வணக்கம் ஐயா. நாம இப்ப எங்க வந்திருக்கோம்னு தெரியுதுங்களா? சரி, இவரு என்ன செய்யறாருமா? ஆ? அதாவது இருக்கக்கூடிய தொழில்கள்லயே மிகவும் முக்கியமான தொழில் எதுங்க? விவசாயம். நம்ம இந்திய நாட்டின் முதுகெலும்பே எது? விவசாயம் தான். நீங்க காலையில எல்லாம் சாப்பிட்டு வந்தீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சரி, இது மொத்தம் எங்கிருந்து கிடைக்குது? விவசாயத்தின் மூலமா. அப்போ இவர் வந்து இந்த சேத்துல காலை வைக்கலன்னா நாம சோத்துல கைய வைக்க முடியுமா? முடியாது இல்லையா? முந்தியெல்லாம் ஏர் ஓட்டுறதுக்கு எப்படின்னா ஓட்டுவாங்க முந்தியெல்லாம் ஏறு?
மாட்டு ஏறு, மாடு.
ஏர் கலப்பைய மாட்டுல கட்டி நெகத்தடி வச்சு கட்டி ஏர் ஓட்டுவாங்க. இப்போ நவீன கருவிகள்லாம் வந்துச்சு. அதனால இது இந்த கருவியோட பேர் என்னன்னா?
Power tiller.
Power tiller. இந்த கருவியோட பேர் என்னமா? Power tiller. இப்போ அந்த காளை மாடு வச்சு ஏர் ஓட்டுறதுக்கு பதில் இந்த மாதிரி சக்கரங்களை பொருத்தி ஏர் ஓட்டுறாங்க இல்லையா? சரி, வேற உழவு கருவி, உழவு பத்தி கொஞ்சம் சொல்லலாம் நான் பல பிள்ளைங்களுக்கு.
உழவு பற்றி என்ன சார் இது? இது வந்து அப்படியே உழவு தான், அந்த மாதிரி சேடை ஓட்டிட்டு நல்லா புல்லு நல்லா மசிகிற அளவுக்கு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் பெரம்பு ஓட்டிட்டு நேரடி நெல் விதைப்பு பண்ணுவோம்.
நேரடி நெல் அதுக்கப்புறம் அந்த நாற்று
நெல் விதைப்பு. அது வந்து முளைச்சி ஒரு 15 நாள் ஆச்சுனாக்கா களை எடுக்கணும். களை எடுத்து ஒரு மாதத்துக்குள்ள மருந்து போடணும். மறுபடியும் ரெண்டாவது டைம் வந்து அதுலேருந்து ஒரு 20 நாள் கழிச்சு மறுபடியும் மருந்து போடணும். அப்புறம் மருந்து அடிக்கணும்.
சரி, அப்ப எப்போ நாற்று எடுத்து தானே திரும்ப ஓஹோ.
இல்லை சார், இது வந்து நேரடி நெல் விதைப்பு. ஆமாம் சார்.
இப்ப நாற்று நடுற வேலையே கிடையாது.
சார், இது வந்து ட்ரம் சீடு, நேரடி நெல் விதைப்பு.
சரி சரி.
அப்படியே நேரடியாக அப்படியே ட்ரம் போட்டு இழுக்க வேண்டியது.
அவ்வளோதான். அதோட கதிர் முத்துன உடனே நம்ம அறுவடை பண்ணிக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான் சார்.
பார்த்தீங்களா, விவசாயமானது நவீனமாக மாறிக்கொண்டே இருக்கிறது இல்லையா? சரி, அண்ணன் அவரது பணியை நிறுத்தி நமக்கு தகவலை கொடுத்துக்க அவருக்கு நன்றியை சொல்லுங்க. சரிம்மா, இங்கே ஒரு நீரோடை தெரியுது, அது என்னதுமா அது? இதற்கான நீர் எங்கேருந்துமா வருது? அந்த பழுப்பு கருப்பு கலர் பழுப்பு இருக்குது இல்லையா, அதில் போர் மூலமாக கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க? வயல்வெளிக்கு பாய்ச்சுறாங்க இல்லையா? அங்கே பாருங்கள், பசுமையாக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து பயிர் விளைஞ்சது இல்லையா? இது இப்போ சேடை ஓட்டி நேராக இது பயிர் வைக்க போகிறாங்க இல்லையா? சரி வாங்க, அடுத்தது என்னன்னு போய் பார்ப்போம்.
இங்கே வரக்கூடிய நீரோடை என்னதுமா அது? இந்த மதகு மூலமாக அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய வயல்களுக்கு நீர் பாய்ச்சும். சரியா? வாங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய கருவிகளை பார்க்கும்போது உங்களுக்கு என்னம்மா தெரியுது? அது என்ன வண்டிமா அது? டிராக்டரு. அங்கே துணி போட்டு மூடி வச்சுருக்காங்களா? அது வைக்கோல் சுத்தத்து. இங்கே மூட்டை மூட்டையாக கட்டியிருக்கு பார்த்தியா? கட்டு கட்டாக கட்டியிருக்கா? என்னது இது? இதெல்லாம் எதுலேருந்து வருது? நெற்பயிர் கதிர் அறுவடை பண்ண பிறகு வருது இல்லையா? ஆக மொத்தம் இது எல்லாமே வேளாண்மையை சார்ந்தது இல்லையா? வாங்க. இப்போ நாம் நேரடியாக களப்பயணத்தில் உழவு எப்படி செய்கிறாங்கன்றத பார்த்தோம் இல்லையா? முந்தியெல்லாம் வந்து மாடு கட்டி ஏர் ஓட்டுவாங்க. அதாவது இப்போது எல்லாம் நவீன இயந்திரமாக மாறிடுச்சு. ஒரு பாட்டு கூட வரும் பார்த்தியா? மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட போகும் செல்லக்கண்ணு அப்படின்னு வரும் பார்த்தியா? அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஏர் ஓட்டத்தை காமிப்பாங்க. இப்போது வேளாண்மை கருவிகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எதை பற்றி பார்க்க போகிறோம்? சரி, நீங்கள் என்னம்மா வச்சுக்கிறீங்க? களை கொத்தி. எதுக்குமா அது? பயிர்களில் தேவையில்லாத களைகளை அகற்றுவதற்கு. சரி, நீங்கள் என்னம்மா வச்சுக்கிறீங்க? அரிவாள். எதுக்குமா இது? அருமை. நீங்கப்பா?
கத்தி.
கத்தி. சரி, நீங்கம்மா எதுக்காகப்பா இது? பள்ளம் தோண்டலாம். இப்போ நாம் செடிகள்லாம் வைக்கிறோன்னா பள்ளம் தோண்டி எடுக்கிறதுக்கு இல்லையா? நீங்கள் என்ன வச்சுக்கிறீங்க? மண்வெட்டி. இது எதுக்குப்பா இது? இப்போ நம்ம வர வழியில் நீர் பாசனம் காமிச்சோம் இல்லையா? கால்வாயில் நீர் வரும்போது இந்த கழனியில் நீர் ஃபுல்லாகிடுச்சுன்னா நம்ம மடை மாற்றி விட்டோம்னா அடுத்த கழனிக்கு பாய்ச்சலாம் இல்லையா? அது மட்டும் இல்லை, அங்கங்கே இந்த செடிகளை அகற்றுவதற்கும் அப்புறம் பள்ளம் தோண்டுவதற்கும் இந்த மண்வெட்டி கடப்பாரெல்லாம் பயன்படுது. வேளாண்மை கருவிகள்ன்றது இவ்வளோ தானாம்மா? இன்னும் நிறைய இருக்குது. பவர் ட்ரில்லரு, அதுக்கப்புறம் வேறு என்னது, அறுவடை இயந்திரம், இந்த மாதிரி நிறைய பயிர் வேளாண்மை சார்ந்த கருவிகள் நிறைய இருக்குது. நவீன முறையில் வேளாண்மையை மாறிச்சு. நாம் என்ன செய்யணும்னா, இப்போ எவ்வளவு பணம் நகை இருந்தாலும் நமக்கு சாப்பிடுவதற்கு எது வேணும்? அந்த உணவானது எதிலிருந்து கிடைக்கிறது? தாவரங்கள்லேருந்து கிடைக்குது இல்லையா? அதற்கு நாம் விவசாயம் பண்ணாதான் அதன் மூலமாக தான் நமக்கு தானியங்கள் கிடைக்கும் இல்லையா? அதனால் எதிர்கால சந்ததிக்கு நாம் விவசாயத்தை இன்னும் சொல்லித்தந்து விவசாயத்தை பாதுகாக்கணும். நம்ம இந்தியாவோட முதுகெலும்பே விவசாயம்தான். சரியா? அதனால் விவசாயத்தை போற்றுவோம், வேளாண்மையை வளர்ப்போம். சரியா? நம்ம வேளாண்மையை வந்து பாதுகாக்கணும்.
விவசாயத்தை பெருக்கணும், ஊக்குவிக்கணும். சரியா? செய்வோமா? நன்றி.